கன்னி தெய்வம் துணை. கன்னி தெய்வத்தை வழிபடக்கூடிய கன்னி தெய்வங்களின் குடும்ப உறவுகளாகிய என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நேரடியாக கேள்வி பதிலுக்குள் செல்கிறேன். முன்னூற்றி நாற்பத்தி மூன்றாவது பதிவை பார்த்துவிட்டு ஒருவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். வணக்கம் அப்பா, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உலக தெய்வத்தை வழிபடுவது போல் கன்னி தெய்வத்தையும் வழிபடலாமா என்று கேட்டிருக்கிறார். எந்த நேரத்தில் வேணாலும் வழிபடலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் மட்டும்தானான்னு கேட்டால் அப்படி இல்லை. தீபத்தை ஏற்றி தீபத்தின் முன் நின்று தீபத்தின் முன் நம் பிரச்சனைகளை சொல்லி வழிபடுவது ஒரு முறை. தீபத்தை ஏற்றாமலேயே அந்த விளக்கை பார்த்து எந்நேரமும் வழிபடுவது ஒரு முறை. அந்த கன்னி தெய்வத்தின் ரூம் அந்த பதியை கிராஸ் செய்யும் பொழுது, அதை தாண்டும் பொழுது அப்படியே ஒரு பார்வையை பார்த்து வணங்குவது ஒரு முறை. அந்த தெய்வத்திற்கு முன்பு சென்று அப்படியே முட்டங்கால் போட்டு அப்படியே பணிவோடு வழிபடுவது ஒரு முறை. சும்மா படுத்திருக்கும் போது கட்டிலில் படுத்து கிடந்து அப்படியே உத்தரத்தை பார்த்துக்கிட்டு அப்படியே நினைத்து வழிபடுவது ஒரு முறை. ஆகவே பிரம்ம முகூர்த்தத்தில் வழிபடலாமா என்று கேட்டால் எந்த நேரத்திலும் வழிபடலாம் என்பதுதான் என்னுடைய பதிவு பதில். ஆகவே அன்பு பிள்ளைகளே, ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் விடிய காலம் நாலரை மணிக்கு எந்திரிச்சிருந்தெல்லாம் நீங்கள் கும்பிடணும்னு அவசியம் இல்லை. நாலரை மணிக்கு எழும்பி குளித்து சந்தோஷமாக வந்து நின்று கும்பிட முடியும் தினமுன்னா கும்பிடுங்க, கும்பிடக்கூடாது என்பது கிடையாது. மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த கேள்விக்குள் செல்வோம். கலாவதி ராவணன், கன்னி தெய்வம் துணை. அண்ணா, ஒரு வீட்டில் கன்னிப்பதியில் அவர்களுக்கு மட்டுமே தீபமேற்ற வேண்டும். நீங்கள் ஒரு பதிவில் சொன்னீர்கள். தவிர புகுந்த வீட்டு கன்னிப்பதியில் பிறந்த வீட்டு கன்னி தெய்வத்திற்கு விளக்கு போடச் சொல்கிறார்கள். ஒரு கன்னி முறைப்படி எடுக்கப்பட்டு இருக்கும் பொழுது அந்த பதியில் பிறந்த வீட்டு கன்னிக்கு விளக்கு ஏற்றலாமா என்று கேள்வி கேட்டிருக்கிறார்கள். நீங்கள் சொல்கிறது எனக்கு ஒரு விஷயம் புரியலை. பிறந்த வீடு என்பது நீங்கள் பிறந்த வீட்டு கன்னியா? புகுந்த வீடுனா உங்கள் கணவர் வீடு. உங்கள் கணவர் வீட்டு கன்னி இருக்கிற இடத்துல உங்கள் புகுந்த வீட்டு கன்னியையும் வழிபட முடியுமா, வழிபடலாமா என்று கேட்கிறீர்களா? இது என்னுடைய கேள்வி. அப்படி நீங்கள் அந்த மாதிரி கேட்டிருந்தால் அந்த கேள்விக்கான பதில் இதோ. ஏற்கனவே உங்களுடைய கணவர் உங்களுக்கு சொந்தமாக இருந்து உங்கள் பிறந்த வீட்டில் ஆண் வாரிசுகள் இல்லாமல் அந்த கன்னி தெய்வத்தை வழிபட முடியாமல் இருந்தால் நீங்கள் உங்கள் புகுந்த வீட்டிற்கு அந்த கன்னி தெய்வத்தை முறைப்படி அழைத்து வர உங்களுக்கு எல்லா விதமான ரைட்ஸும் இருக்கிறது. அப்படி ஆண் பிள்ளைகள் அங்கே இல்லை என்றால் மட்டும்தான் நீங்கள் அதை உங்கள் இந்த புகுந்த வீட்டிற்கு அந்த கன்னி தெய்வத்தை அழைத்து வர வேண்டுமே தவிர, அங்கே ஆண் பிள்ளைகள் இருக்கிறார்கள், வாரிசுகள் இருக்கிறார்கள் என்றால் நீங்கள் அவர்களிடத்திலே வணங்கச் சொல்ல வேண்டும். அப்படி வணங்கச் சொல்லும் பொழுது அவர்கள் எடுத்தெறிந்து வேண்டாம் என்று அவதூறு பேசி அதை அலைக்கழித்து அசிங்கப்படுத்தினால் நீங்கள் அந்த தெய்வத்தை எடுத்து வணங்கலாம். ஏனென்றால் அது உங்கள் தெய்வம். ஆணுக்கு ஒரு சட்டம் பெண்ணுக்கு ஒரு சட்டம் உண்டா என்றால் கிடையவே கிடையாது. அதற்குன்னு பெரியவங்க ஏன் சொல்லி வச்சாங்கன்னா, இவ்வளோ என்ன பண்ணிடுவாளோ கோபத்தில் கண்ணியை கொண்டு போயிடக்கூடாது, தாம் பிள்ளைகள் இங்கே வந்து கும்பிடட்டு அப்படிங்கிறதுக்கு தான் சொல்லி வச்சது. ஆண் வாரிசுகள் இருந்தால் அந்த ஆண் வாரிசுகள் தான் அந்த கன்னி தெய்வத்தை முறைப்படி எடுக்க வேண்டும். அதுதான் நூறு சதவீதம் உண்மை. சரி, எடுக்கவே மாட்டான்னு சொல்லி கொளுத்து போய் ஆடும் பொழுது என்ன செய்ய முடியும்? பக்தியோடு வணங்கக்கூடிய பெண் பிள்ளை அதை எடுத்து வழிபடுவதில் என்ன தவறு இருக்கிறது என்பது என்னுடைய கூற்று. நான் அதை உணர்வுபூர்வமாக மக்களுக்கு கூறுகிறேன். ஒரு குடும்பம் இருக்குது, அந்த குடும்பத்தில் ஒரு கன்னி இருக்குது. சொல்லி சொல்லி பார்த்தும் யாரும் கும்பிட மாட்டுக்காங்கிறதுனால அந்த கன்னி அடுத்த தலைமுறையில் கும்பிட்டு போகிறான்னு சொல்லி ஒரு பெண் பிள்ளை விட வேண்டுமா என்றால் வேண்டவே வேண்டாம். அந்த பெண் பிள்ளைக்கும் அங்கே உரிமை உண்டு. எப்படி அந்த குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் அந்த கன்னி அத்தையாக இருந்தாரோ அப்படி அந்த பெண் பிள்ளைக்கும் அத்தை. எப்படி அந்த குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் பாட்டியாக இருந்தார்களோ அதே மாதிரி அந்த பெண் பிள்ளைக்கும் அது பாட்டி. திருமணம் கொடுத்து பண்ணி கொடுத்து விட்டதனால் அந்த உறவு மாறிவிடப் போவதில்லை. என்றுமே உறவு உறவுதான். ஆகவே கன்னி தெய்வத்தை புகுந்த வீட்டிற்குள் கொண்டு செல்ல முடியுமா என்றால் முடியும். அங்கே ஆண் வாரிசுகள் இல் இருந்தும் இல்லாமல் இருந்தாலும், இல்லை இல்லவே இல்லை நான் மட்டும்தான் வாரிசு என்று இருந்தாலோ, உங்களுக்கெல்லாம் புரியுதா நான் பேசுகிறது? எனக்கு புரியுது நான் சொல்கிறது. ஆகவே அன்பு பிள்ளைகளே, அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் கொஞ்சம் நிதானமாக யோசித்து முடிவெடுத்து, வேற வழியே இல்லை இந்த கன்னி தெய்வம் பட்னியோடு இருக்கக்கூடாது, வேற வழியே இல்லை இந்த கன்னி தெய்வம் துணி இல்லாமல் இருக்கக்கூடாது, வேற வழியே இல்லை இந்த கன்னி தெய்வம் வெயிலிலும் மழையிலும் காற்றிலும் புயலிலும் புழுதியிலும் நிற்கக்கூடாது என்று உறுதியாக அந்த எண்ணத்தில் நீங்கள் உங்கள் இல்லத்திற்குள் எடுப்பதாக இருந்தால் எடுக்கலாம். இந்த கன்னியை நம்ம எடுக்கிறதுனால நம்ம புருஷன் நல்லா இருப்பார், நம்ம பிள்ளைகள் நல்லா இருக்கும், நம்ம மாமியார் நல்லா இருப்பா. இந்த எண்ணத்தில் உங்கள் பிறந்த வீட்டு கன்னி தெய்வத்தை புகுந்த வீட்டிற்குள் கொண்டு செல்ல நினைத்தால் அது தவறு. அண்ணன் வணங்க மாட்டுக்கான், தம்பி வணங்க மாட்டுக்கான், தாய் மாமன் வணங்க மாட்டுக்கான் என்ற உணர்வோடு அவர்களுக்கு எடுத்து சொல்லுங்கள், வணங்குங்கள், நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. ஒரு முறை அல்ல, பல முறை சொல்லி பாருங்க. ஒன்றுக்கும் வழி இல்லைன்னா எடுத்து கும்பிடுங்க, என்ன வந்துடும் பாத்திரலாம். இதுக்கு இன்னொரு விஷயம் இருக்குது. கோய கோயம்புத்தூரை சேர்ந்த ஒரு சகோதரி இப்போ சமீபத்தில் கேட்டாங்க, என் பிறந்த வீட்டில் கன்னி தெய்வம் இருக்குது, எங்கள் அண்ணன் மாதிரி யாருமே கும்பிட மாட்டேங்காங்க, சொன்னால் அசிங்கப்படுத்துகிறாங்க, கேவலமாக பேசுகிறாங்க, நம்பிக்கையே இல்லை, நான் எடுத்து கும்பிடலான்னு தோணுது ஐயா என்று என்னிடத்தில் கேட்டார்கள். கேட்டு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மாதம் இருக்கும். அப்பொழுது நான் என்ன சொன்னேன்னா, நல்லா கேட்டுக்கம்மா, இன்னும் ஒரு முறை, ஒன்றுக்கும் வழி இல்லைன்னா ஒரு ஒரு வருஷம் கழிச்சு என்கிட்ட பேசி எடுத்துருவோன்னு சொன்னேன். இப்போ இந்த இடத்துல தோன்றுது, எடுத்து வணங்குதாயி வாழ்வாணி நல்லா இருப்பா.
இந்த பயிலுவை குடி கும்பிட மாட்டுக்கன்னு சொல்லி அலையிறவனுவ, குடி போதையில் அலையிறவனெல்லாம் பிறகு பட்டு திருந்தி வருவானுவன். வந்த பிறகு அவர்களே நினைத்தாலும் கன்னி தெய்வம் அவர்களுடைய இல்லத்திற்கு சென்று அங்கு அமரவே அமராது. செல்லும், வாழ வைக்கும், எடுத்த உன்னிடத்தில் தான் வரும். கோடான கோடி பணத்தை கொட்டி கொடுத்தாலும் தேடிச் செல்வது கன்னி தெய்வம் அல்ல, தேடி வர வேண்டும். அவன் ஆயிரம் கோடி இருந்தாலும் அவன்தான் தேடி வந்து வணங்கணுமே தவிர இந்த தெய்வம் அவனை தேடிச் சென்று என்னை வணங்கென்று அங்கு முட்டி போட்டு நிற்பதில்லை. எடுக்காத போது அவர்கள் அப்படி நிற்பார்கள், கண்ணீர் விடுவார்கள், வீட்டு வாசலில் வந்து நிற்பார்கள். ஆனால் ஒரு பிள்ளை தன்னை நம்பி எடுத்த பிறகு எக்காரணத்தை கொண்டும் மற்ற இரத்த உறவுகளிடத்தில் சென்று என்னை எடு என்று யாரிடத்திலும் கூற மாட்டார்கள். மகிழ்ச்சி உறவே, மீண்டும் அடுத்த கேள்விக்கு பதிலளிக்க வருகிறேன். வேணி பெருமாள், கொஞ்சம் கூட பிசிறு தட்டாத கன்னி தெய்வத்தின் மூத்த மகனின் கம்பீர குரல் அத்தைகளின் ஆசீர்வாதத்துடன் வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன், கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வமே துணை என்று வாழ்த்தியிருக்கிறார். மகிழ்ச்சி உறவே, நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு கேள்விக்கு பதிலளிப்போம். ஐம்பத்தி மூன்றாவது பதிவை பார்த்துவிட்டு அனிதா செல்வம் கேள்வி கேட்டிருக்கிறார் என்று நினைக்கிறேன். பார்க்கலாம். அண்ணா, நீங்கள் கன்னி தெய்வம் பற்றி பேசும் பொழுது என் கண்களில் என்னை அறியாமல் கண்ணீர் வருகிறது அண்ணா. என்னால் எதனால் அண்ணா என்று கேட்பதற்கு பதிலால் என்னால் அண்ணா என்று போட்டிருக்கிறார் என்று நினைக்கிறேன். ஒன்றும் இல்லைம்மா, எல்லாம் நல்லதே நடக்கும். அந்த கன்னி தெய்வத்தை நம்பி கும்பிடுங்கள், வணங்குங்கள். அனைத்தும் நலமோடு வாழ உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டும் முன்னூற்றி நாற்பத்தி நான்காவது பதிவை பார்த்துவிட்டு ஒரு கேள்வி. உமா சரஸ்வதி ஐயா, ஏழு வருடமாக தலை உச்சி ஒரு இசைக்கம்மன் கோயில் வெயிட் வந்து இறங்கியது. பின் ஆட்டம், எப்போ உடலில் விறுவிறுப்பு இருந்தது, ஃபேமிலி ப்ராப்ளம், நல்ல காரியம் எதுவும் நடக்காமல் தடை, பிரச்சனை, என்ன பண்ணலாம் என்று கேட்டிருக்கிறார்கள். ஐயா, இது வந்து கன்னி தெய்வங்களை பற்றி கேட்கக்கூடிய இடம், கன்னி தெய்வங்களின் பிள்ளைகளுக்காக உழைக்கக்கூடிய இடம். நான் உழைத்து கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு கன்னி தெய்வம் இருந்தால் அதில் உள்ள சந்தேகங்களை கேளுங்கள். பேய் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைக்க வேண்டுமென்றால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கன்னி தெய்வத்தை இறுக பற்றி கொள்ளுங்கள், உண்மையாக வணங்குங்கள். இதெல்லாம் ஒரு மேட்டரே எல்லாம் அவங்க சரி செய்து தருவாங்க. அப்படி கன்னி தெய்வம் இருந்தும் நீங்கள் எடுத்தும் வழிபட்டும் மறுபடியும் உங்களுக்கு இது சரியாகவில்லை என்றால் என்னிடத்தில் கேள்வி கேளுங்கள், அதற்கு வழிகாட்டுகிறேன். மற்றபடி பேய் விரட்டுவது என் வேலை அல்ல. நிறைய பேர் பேய் விரட்டணுங்கிறதுக்கு இங்கே வந்துருந்தாங்க. இவற்றை போனால் பேயெல்லாம் சரியாயிரும், விரட்டிடலாம்னு. விரட்டிடலாம், அதில் உள்ள கஷ்டம் என்னன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். வர்றாங்க, நிம்மதியாக படுத்து தூங்கிடுறாங்க, என் தலையில் தூக்கி வச்சுட்டு போயிருந்தாங்க. நான் படுத்து படாத பாடுபட வேண்டியிருக்கு. ஒரு பேயை விரட்டுவது என்பது சாதாரணப்பட்ட காரியம் கிடையாது. விரட்டினாலும் திரும்ப வந்துவிடும். ஆனால் நம்ம அத்தைகளிடத்திலே இது நடக்காது. விரட்டினா விரட்டினா தான், அழிச்சா அழிச்சது தான், எரிச்சா எரிச்சது தான். அதுதான் ரூபிணி சம்மா லைசாம்மா.
ஆகவே இதை உணர்ந்து கொண்டதனால் நிறைய பேர் வர்றாங்க. ஆனால் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நான் மாந்திரிகம் கற்றுக்கொள்ளாமல் பல மந்திரவாதிகளிடம் சென்று மந்திரத்தை பற்றி அறிந்து கொள்ளாமல் சாதாரணமாக கன்னி தெய்வத்தை வழிபட்டு அந்த கன்னி தெய்வங்களின் அனுகிரகத்தால் நான் சொல்லுவதெல்லாம் சில காரியங்கள் நடக்கிறது. அதற்கென்று நான் பெரியவனா என்று கேட்டால் கிடையவே கிடையாது. என்றுமே அடியேன் மிகச்சிறியவன். இந்த அடியேனுக்கு தரப்பட்ட பொறுப்பு கன்னி தெய்வத்தை உலகறிய செய்ய வேண்டியது. அந்த கன்னி தெய்வத்திற்காக இதோ பாருங்கள், இர இரவு விடியற்காலை ரெண்டு ஒம்பது மணி ரெண்டு மணி ஒம்பது நிமிஷம் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மணிக்கு பேச ஆரம்பித்தேன்னு நினைக்கிறேன். நான் பேசிக்கிட்டே இருக்கிறேன். இப்படி பதிவை ரெடி செய்து மக்களுக்காக இதை நான் இங்கே பதிவாக போட்டுக்கொண்டிருக்கிறேன். நம் நோக்கம் அனைவரும் கன்னி தெய்வம் இருப்பவர்கள் வணங்கி வாழ்வில் வெற்றியடைய வேண்டும். நீங்கள் கவலைப்பட்டு விட வேண்டாம். என்னடா இவர்கிட்ட கேட்டோம், நமக்கு ஒரு வழிகாட்டுவார்னு பார்த்தா எடுத்த எடுப்பில் நான் இங்கே பேய் விரட்ட இல்லை என்று கூறிவிட்டாரே, பேய் விரட்டுவது என் வேலை இல்லை என்று கூறிவிட்டாரே என்று வருந்த வேண்டாம். உங்கள் கண்ணியை கும்பிடுங்க, கண்டிப்பாக அதுக்கு விமோசனம் பிறக்கும். அது மட்டும் இல்லை, எங்கிட்ட வந்து நீங்கள் பேசுகிறீங்கனாலே அது உங்கள் கன்னி தெய்வத்துடைய ஆசீர்வாதம் தான். இல்லைன்னா எங்கிட்ட வர முடியாது. உங்களை அந்த வார்த்தையை சொல்லவே உடம்பு சிலுக்குது. நூறு சதவிகிதம் எல்லாம் அந்த அம்மா பார்த்துப்பாங்க. நம்பி பிடிங்க. முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை வராது. வந்தால் நான் இருக்கிறேன். என் கூட இருக்கிற அந்த அத்தைகள் நிச்சயமாக உங்களையும் வாழ வைப்பாங்க, உங்கள் பேயையும் விரட்டுவாங்க. பயப்பட வேண்டாம், துணிந்து நில்லுங்கள். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த கேள்விக்குள் செல்வோம். கன்னி தெய்வம் துணை அண்ணா, நம் கன்னி தெய்வத்திற்கு படைக்கும் பணியாரம் எதில் செய்வது, எப்படி செய்வது? மைதா ரவையில் சர்க்கரை செய்வது நல்லதா, இல்லை அரிசி மாவில் உளுந்து குழி பணியாரம் செய்வது நல்லதா என்று கேட்டிருக்கிறார்கள். நீங்கள் எப்படி செய்தாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொள்வார்கள். ஒரு நாள் அரிசி மாவில் செய்யுங்கள், ஒரு நாள் மைதா ரவையில் செய்யுங்கள், விதவிதமாக செய்து வைத்து வழிபடுங்கள். நீங்கள் ருசியாக கொடுங்க, அது போதும். அன்பாக கொடுங்க, அது போதும். ஆசையோடு கொடுங்க, அது போதும். அளவில்லாமல் கொடுங்க, அது போதும். அள்ளி கொடுங்க, அது போதும். திருப்பி தருவாங்க பாரு. எதிர்பார்ப்பில்லாமல் தன் பிள்ளைகள் தனக்கு செய்யும் பொழுது அந்த தாய் உனக்கு நீ எதிர்பார்ப்பதையெல்லாம் தாண்டி தருவார்கள். பலகீனமாக இருக்கும் பிள்ளையே, உன் பலகீனத்தை நினைத்து பயப்படாதே, பலம் கொடு என்று கேள், அந்த தாய் தருவார்கள் உன் பலம், உன் உடம்புக்கு பலம். ஆகவே அச்சம் கொண்டிருக்கும் என் பிள்ளையே, அச்சத்தை தவிர்க்க உன் கன்னி தெய்வத்தை வணங்கு.
மிச்சமில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? கவலைப்படாதே, இனி மிச்சப்பாடுகள் வந்து சேரும். உன் கன்னி தெய்வத்தை வணங்கு. முறைப்படி எடுக்க வேண்டுமே என்று ஏங்குகிறாயா? கவலைப்படாதே, முறைப்படி எடுக்கக்கூடிய காலமும் வந்துவிடும். உன் கன்னி தெய்வத்தை வணங்கு. தாயே வீடு இல்லையே எப்படி எடுப்பேன் என்று கவலைப்படாதே. முறைப்படி வணங்கக்கூடிய இடத்தை அவர் தேர்ந்தெடுத்து விட்டால் வீடென்ன மாளிகையே வரும். வணங்கு, கன்னி தெய்வத்தை வணங்கு என்று கூறிக்கொண்டு அடுத்த கேள்விக்குள் செல்கிறேன். ஐயா, எங்கள் பெரியம்மா குழந்தை பிறக்கும் போது பிரசவத்தில் இறந்து விட்டார். அவர் கன்னி தெய்வமா ஐயா என்று கேட்டிருக்கிறார்கள். இதெல்லாம் சாதாரணமான கேள்வி, பல பதிவுகளில் கூறியிருக்கிறேன். இருந்தாலும் இப்பொழுதும் சொல்கிறேன், அவர்கள் கன்னி தெய்வமே. மீண்டும் முன்னூற்றி நாற்பத்தி மூணாவது பதிவை பார்த்துவிட்டு முருகன் என்பவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். என்னவென்று பார்ப்போம். இல்லை, இந்த கேள்வி ஏற்கனவே பதில் சொல்லிவிட்டேன். உடம்புக்கு பின்ன இருந்து உடம்பு சிலுக்குது அப்படின்னு சொன்னாங்க, அதுக்கு பதில் சொல்லிட்டேன். அடுத்தாப்புல ஏதாவது கேள்விகள் வித்தியாசமாக இருக்கான்னு பார்ப்போம். சத்தியமூர்த்தி என்பவர் கேள்வி கேட்டிருக்கிறார். கன்னி தெய்வமே துணை அண்ணா, எல்லா பதிவையும் இரண்டாவது தடவை பார்க்கிறேன். ஒன்று முதல் மொத்தம் முன்னூற்றி நாற்பத்தி நான்கு பதிவுகளையும் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று கூறியிருக்கிறார். மகிழ்ச்சி சத்தியமூர்த்தி, வாழ்த்துக்கள். அனைத்து பதிவுகளையும் முழுமையாக பாருங்கள், அரைகுறையாக கேட்டுவிட்டு சென்று விடாதீர்கள். கடைசி இரண்டு நிமிடம் கூட அற்புதமான ஏதாவது பதில்கள் இருக்கும். அந்த பதில்கள் கூட உங்களுக்கு தேவைப்படும் என்பதை கூறிக்கொள்கிறேன். அடுத்தபடியாக ஒரு கேள்வி ஏ ஆர் வேர்ல்டு என்பவர் கேட்டிருக்கிறார். நான்கு முக விளக்கில் நான்கு திசையும் தீபமேற்ற வேண்டுமா என்று கேட்டிருக்கிறார். காளான் போக்கு பூசை பண்ணாமல் கன்னியை கும்பிடலாமா என்றும் கேட்டிருக்கிறார். காளான் போக்கு பண்ணாமையும் கும்பிடலாம். அதுக்கு நிறைய விளக்கம் உள்ளே கொடுத்துருக்கிறேன், நீங்கள் உள்ளே போய் பாருங்கள். நான்கு முக விளக்கில் நான்கு திசை தீபம் ஏற்றலாமான்னு கேட்டிருக்காங்க. இதுக்கும் உள்ள நிறைய விளக்கம் கொடுத்துருக்கிறேன், உள்ளே போய் பாருங்கள். இருந்தாலும் இதுலேயும் பதிலை சொல்லியிருந்தேன். ஒரு தீபம் மட்டும் எரிந்தால் போதும், நான்கு திசைகளும் எரிய வேண்டாம். அந்த ஒரு தீபமும் கிழக்கு திசையை நோக்கி இருக்க வேண்டும். நீங்கள் கிழக்கு திசையில் இருந்து மேற்கு திசையை நோக்கி தீபம் ஏற்ற வேண்டும். தீபம் கிழக்கு திசையை நோக்கி இருக்கும். மகிழ்ச்சி உறவை மீண்டும் அடுத்த கேள்வியை பார்த்து பதிலளிப்போம். இருபத்தி இரண்டாவது கேள்வியை பார்த்துவிட்டு பதிவை பார்த்துவிட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார் சக்திவேல். ஐயா, என் பெயர் பெயர் சக்திவேல். என் ஊர் விருதுநகர் மாவட்டம் சாத்தூரைச் சேர்ந்தவன். என் தங்கை இரண்டரை வயதில் இறந்து விட்டது. அது என் வீட்டில் கன்னியாக உள்ளது என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் சொல்லியபடி முறைப்படி முறையாக இல்லாமல் என் அப்பா அம்மாவுக்கு சாமி கும்பிடும்போது அதற்கு சேர்த்து சாமி கும்பிடுவோம். உங்கள் வீடியோவை பார்த்த பின் எனக்கு என் தவறு புரிந்ததையா, தயவு செய்து இந்த கன்னிச்சாமி கும்பிடும் விவரத்தை சொன்னால் நான் தங்களுக்கு மிகவும் நன்றியுடையவனாக இருப்பேன். தங்கள் பதிலை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று சக்திவேல் கேட்டிருக்கிறார். அன்பான பிள்ளையே, நீங்கள் நன்றியோடு இருப்பேன் என்ற வார்த்தையே மிகப்பெரிய வார்த்தை. இந்த காலத்தில் அதுதான் இப்போ இல்லை ரொம்ப இடங்கள்ல. நன்றி மறப்பது நன்றென்று, நன்றல்ல மறப்பது அன்றே மறப்பது நன்றுன்னு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இப்போ உள்ளவங்ககிட்டலாம் நன்றினா என்னன்னு கேட்டாலும் தெரியாது. அப்படிப்பட்ட உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கன்னி தெய்வத்தை வணங்கக்கூடிய பிள்ளைகள் தனக்கு ஒரு உதவி செய்த எவரையும் மறக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களிடத்திலே கன்னி தெய்வம் இருக்கிறது. அவர்களிடத்திலே அந்த தெய்வம் நம் குடும்பம் வாழ செய்த நன்றியை ஒரு நாளும் மறவாதே என்று எடுத்துச் சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். மனிதன் மறக்கலாம், மனிதன் மாறலாம், தெய்வம் மாறாது. என் வாழ்வில் இப்படி நிறைய அனுபவங்களை பார்த்திருக்கிறேன். தெய்வமே வந்து என்னிடத்தில் வந்து நீ நல்லா இருப்பாய்யா என்று கூறிய நாட்களெல்லாம் உண்டு. இதோட அர்த்தம் சுருக்கமாக சொல்லிட்டேன், இது புரியாது. சிலர் என்னிடத்திலே தவறு செய்துவிட்டு சென்று விடுவார்கள். ஆனால் அவர்கள் இல்லத்தில் இருக்கக்கூடிய அந்த கன்னி தெய்வம் என்னை காண்பதற்கு வந்து என் இல்லத்தில் வந்து, ஐயா என் பிள்ளை செய்த தவறை மன்னித்து விடு, மனதில் வைத்து கொள்ளாதே, நீ நல்லா இருப்பாயா என்று கூறிய கன்னி தெய்வங்களும் உண்டு. நான் யாரையும் நல்லா இருக்கணும்னு நினச்ச பிறகு கஷ்டப்படணும், நாசமாக போகணும்னு நினைக்கிறதே இல்லை. நாம் ஒரு கன்னி தெய்வத்தை வழிகாட்டுகிறோம். அந்த கன்னி தெய்வம் அவர்களை வாழ வைக்கிறார்கள். நாம் வழிகாட்டிய பின்பு அவன் வாழ வேண்டுமே தவிர எந்த காரணத்தை கொண்டும் நம்மை விட்டு பிரிந்து விட்டாலும், நம் அருமை தெரியாமல் ஒதுங்கிவிட்டாலும், பணம் வந்து விட்டது என்ற பவுசோடு நவுண்டு விட்டாலும் நாம் அவர்களை நிந்திக்கக்கூடாது. நல்லபடியாக வாழ் என்று கூறிய இந்த நாக்கு எப்பொழுதும் அதே வார்த்தை தான் கூற வேண்டும். அவர் வந்தால் என்ன, வரவிட்டால் என்ன, நம்மிடம் பேசினால் என்ன, பேசாவிட்டால் என்ன, நம் கடமை என்ன, அதை மட்டும்தான் நாம் செய்ய வேண்டும். கன்னி தெய்வத்தை எடுத்துரைக்க வேண்டும், கன்னி தெய்வத்தை வழிபட வைக்க வேண்டும். மற்றதை கன்னி தெய்வம் பார்த்து கொள்வார்கள். நாம் நம் பணியை செய்து கொண்டே இருந்தால் நமக்கு ஆசீர்வாதம் கிடைத்து கொண்டே இருக்கும் என்பது போல, ஒரு நண்பர் என என்னிடமிருந்து விலகிச் செல்கிறார். ஆனால் அவர் வீட்டு கன்னி தெய்வமோ என்னை தேடி என் இல்லத்திற்கு வருகிறது, என்னை ஆறுதல் படுத்துகிறது, என்னை மகிழ்ச்சி அடைய செய்கிறது. இதற்கு மேலே இந்த உலகத்தில் எனக்கு என்ன வேணும்? மகிழ்ச்சி உறவை மீண்டும் அடுத்த கேள்வியை வாசித்து, ஏன்னா நான் பேச ஆரம்பிச்சேன்னா வேறு கதைக்கு போயிடுவேன், அதுக்கெல்லாம் இடம் கிடையாதுங்க. இங்கே கன்னி தெய்வத்தை மட்டும் பேசுவதற்காக தான் இங்கே பணி செய்து கொண்டிருக்கிறோம்.
நம்முடைய ஒன்றாவது பதிவை பார்த்துவிட்டு ஒருவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். கன்னி தெய்வத்திற்கு மந்திரம் உள்ளதா என்று கேட்டிருக்கிறார். கிடையவே கிடையாது. யார் சொன்னாலும் நம்பாதங்க. வார்த்தைகளும் உன் எண்ணங்களும் தான் மந்திரம். நீ என்ன சொல்கிறியோ அதை அந்த அம்மா செஞ்சு தருவாங்க. நீ என்ன கேட்குறியோ அதை அந்த அம்மா செஞ்சு தருவாங்க. கேட்பதும் சொல்வதும் நீதியாக இருக்க வேண்டுமே தவிர அந்த நீதி தான் மந்திரம். நீ பக்கத்து வீட்டுக்காரனை அழிக்க நினைக்கப்படாது. பக்கத்து வீட்டுக்காரன் வாழ்ந்தா வாழ்ந்துட்டு போகிறான், அவனை பற்றி நமக்கு என்ன இருக்குது? நம்ம வாழ்கிறதுக்கு என்ன உண்டு அதுதான் பார்க்கணும். ஒரே நல்ல ஹெலிகாப்டர் வாங்கன்னு ஆசைப்படப்படாது. ஹெலிகாப்டர் வாங்குறதுக்குள்ளே நாள் இருந்தால் நம்ம தெய்வம் நம்மளை வாங்க வைக்கும், நம்ம கன்னியம்மா நமக்கு தருவாங்க என்ற உணர்வோடு வாழ வேண்டும். அதுதான் உண்மை. ஆகவே கன்னி தெய்வத்தை கும்பிடும் பிள்ளைகளே, மந்திரம் தந்திரம் இதுக்குன்னு ஏதாவது வார்த்தைகள் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. மனசார கன்னியம்மா எங்களை வாழ வைங்கம்மா, உங்கள் சொல்படி கேட்டு உங்கள் பிள்ளையா இந்த உலகத்தில் நான் வாழ்ந்து முடிக்கணும்மா, வாழ்ந்து ஜெயிக்கணும்மா, அதுக்கு துணையாக நீங்கள் இருக்கணும்மா அப்படின்னு அன்போட பணிவோட நீ கேட்டுப்பார். உனக்கான அங்கீகாரத்தை அந்த கன்னி தெய்வம் தருவார்கள். சும்மா அதிகாரம் பண்ணுறது, பந்தா பண்ணுறது இதெல்லாம் இருந்தால் கன்னி தெய்வத்திடம் மிச்சம் கொண்டு போக இயலாது. என் பிள்ளைகளே, கன்னி தெய்வத்திடம் அன்போடு பேசுங்கள். ஏனென்றால் அவர்கள் குழந்தை தெய்வம். அதிகாரத்தோடு பேசி எதையுமே சாதிக்க முடியாது என்பதை கூறிக்கொண்டு இந்த பதிவிலிருந்து விடைபெற்று மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்க வருகிறேன். அதுவரை காத்திருப்போம். கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வமே துணை என்று கூறி விடைபெறுகிறேன். கன்னி தெய்வம் துணை.